ஆவாரு சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டத்தை தந்துட்டாங்க தொடர்ந்து இந்த ஆட்சி இருக்கணும்னு சொல்லி மக்கள் நினைக்காங்க அத மாற்றுக்கு முயற்சி பண்ணாங்க சொல்லி பல பேர் வராங்க உங்களுக்கு தெரியும் அவங்களெல்லாம் யாரு அது நீங்க அவங்க கிட்டதான் கேட்கலாம் என்ன அவங்க கிட்ட என்ன கொள்கை இருக்கு யாருக்காக வராங்க நீங்க வந்து மத்திய அரசே சில பேர்களை கட்சி ஆரம்பிக்க சொல்லி அதன் மூலம் ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்கலாம்னு பாக்க மக்கள் தெளிவா இருக்காங்க படிச்சோம் நான் அப்படி சொல்லல நீங்க அப்படி நான் கேட்கணும் நீங்க நம்ம தம்பி நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க ஆனா அவரு கொஞ்சம் பேசத நீங்களே பார்க்கும்போதே சி எம் அங்கு மாதிரி சிஎம் சார் அப்படின்னு சினிமாவில பேசுற மாதிரி பேசாரு கொஞ்சம் அகந்த அதிகமா இருக்கு வார்த்தையில அந்த அகந்த இருக்க கூடாது என்ன தைரியத்துல இருந்து அகந்த வர்றதோ தெரியல ஏன்னா கட்சி ஆரம்பிக்க சொன்னது குஷியானதுக்கு அமித்ஷா சொல்லி அது மூலமாக தான் ஆரம்பிச்சதா இப்போ அருண்ராஜு பழைய இணை இயக்குனர் வருமான வரித்துறையில இணை ஆணையர் ஆட்சியிருப்பது அவங்கள இருக்காங்க அவங்க தொடர்பில் ஒன்றிய ஆட்சி வைப்பில் அமித்ஷா அவர்கள் பாரத பிரதமர் அவங்க கைடன்ஸோட கட்சி ஆரம்பித்ததாட்டு பல பத்திரிகைகள் ஊடகங்களில் செய்தியை பரப்பிட்டு பரப்பல அந்த செய்தியை இருக்காங்க அவங்க தான் இவங்களுக்கு ஒய் பாதுகாப்பு கேட்காமலே கொடுத்துருக்கதா சொல்றாங்க அவங்களுக்கு தனி விமானமே கொடுத்துருக்கதா சொல்றாங்க ஒன்றிய அரசு போன மகனே தெரியல அவங்க சொன்னதை தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால பின்புலத்துல அவங்க இருக்க தைரியத்துல அந்த அகந்தையில பேசுறது மாதிரி பல பேர் சொல்றாங்க அதுக்கு உதாரணம் எனக்கு தேர்தல் நான் ஒரு பிரச்சாரத்துக்கு வந்தேன் அப்படின்னா எனக்கு இவ்வளவு கண்டிஷன் போலீஸ் போடுது மாண்புமிகு பாரத பிரதமர் ஐயா மோடிஜி அவர்களையோ ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையோ இப்படி நீங்க கண்டிஷன் போட முடியும்னா சிஎம் சார் போட்டு பாருங்களாம் அப்படின்னு சொன்னதுல இருந்தே தெரியுது அவங்கதான் இயக்குறாங்க இவரு அந்த வார்த்தையிலே கரெக்டர் ஆனா அவருக்கு அரசியல் அடிச்சோடு தெரியலையோன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா பாரத பிரதமருடைய புரோட்டக்கால் என்ன உள்துறை அமைச்சருடைய புரோட்டக்கால் என்ன உங்களுடைய புரோட்டக்கால் என்ன இன்னைக்கு முதலமைச்சருடைய புரோட்டக்கால் ஒரு பாரத பிரதமரோ உள்துறை அமைச்சரையோ முதலமைச்சரையோ பேசும்போது கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கணும் முதலமைச்சர் அவர்கள் சொல்லணும் உள்துறை அமைச்சர்கள் சொல்லணுமே தவிர அவங்களை வந்து வா அவருடைய பெயரை சொல்லி அழைக்கக்கூடிய தோல் இந்த சினிமால பேசுற மாதிரி டயலாக் எல்லாம் பண்றது மக்கள் விரும்பல ஏன் இப்படி ஒரு சிறுமிள்ள தனமா பேசுறாங்க ஏன் இவ்வளவு புரியாம பேசுறாங்க